பிரேமிக விட்டலர் பெருமாள் கோவில். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்திற்கு அருகில் விட்டலாபுரம் என்ற சிற்றூரில் பழமையான பிரேமிக விட்டலர் கோவில் உள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூர் மாவட்டத்தில் உள்ளது பண்டரிபுரம். இங்கு விட்டலர் ருக்மணி திருக்கோவில் அமைந்துள்ளது. இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்திற்கு அருகில் விட்டலாபுரம் என்ற சிற்றூரில் பழமையான இந்த கோவில் உள்ளது. விஜயநகர மன்னர் கிருஷ்ண தேவராயரின் அரச பிரதிநிதியாக இருந்த கொண்டைய தேவ சோழ மகாராஜன் என்பவரால் 16ஆம் நூற்றாண்டில் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. கருவறை, அர்த்தமண்டபம், முகமண்டபம், மகாமண்டபம், திருச்சுற்று, தாயார் சந்நிதி என பல அம்சங்களுடன் இந்த ஆலயம் அமையப்பெற்றுள்ளது. கருவறையில் பிரேமிக விட்டலன் தனது இரண்டு கரங்களையும் இடுப்பில் வைத்தபடி ருக்மிணி சத்யபாமாவோடு காட்சி தருகிறார். வெளிப்பிரகாரத்தில் முதலில் சந்தானலட்சுமி தாயார் தனி சந்நிதியில் நான்கு திருக்கரங்களோடு அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி அளிக்கிறார். குழந்தை பேறு வாய்க்காதவர்கள் இத்தலத்து தாயாரை மனமுருகி பிரார்த்தித்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விட்டலர் சந்நிதியில் தரும் சந்தாகிருஷ்ணர் விக்கிரகத்தை மடியில் வைத்து ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்ற மந்திரத்தை உச்சரித்து விட்டலனையும் தாயாரையும் மனதால் வழிபட குழந்தை பேறு வாய்க்கும் என்பது ஐதீகம். இதைத் தொடர்ந்து சுற்றுப்பிரகாரத்தில் மூன்று சிறிய சந்நிதிகள் ஒரு சேரக் காட்சி தருகின்றன. இதில் முதல் சந்நிதியில் சீனிவாச பெருமாளும் தாயாரும் அருள்கிறார்கள். அடுத்த சந்நிதியில் வரதராஜ பெருமாளும் தாயாரும் காட்சி தருகிறார்கள். மூன்றாவது சந்நிதியில் ராமானுஜரும் விஸ்வக்சேனரும் வீற்றிருக்கின்றனர். இத்திருக்கோவிலில் கார்த்திகை ஏகாதசி, ஆஷாட ஏகாதசி, யுகாதி, மகாசிவராத்திரி, கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்ற உற்சவங்கள் வெகுவிமரிசையாக கொண்டாடப்படுகின்றன.